ஜெகன் செகண்ட் எங்கறதால கொஞ்சம் வாங்க மேடைக்கு ப்ளீஸ் உங்களுக்கு டேட் வரது சரியா பேப்பர்ல ஜெகன் தாங்கடா இல்ல ஆரணமே ஆரணமே மாத்து போற ஜெகன் ப்ளீஸ் எங்கறதால மேடைக்கு வரபடி கேட்டுకోండి ஜெகன் ப்ளீஸ் ஸ்டேஜ்ல இன்னொருக்கு வணக்கம் பிரான்ஸ் இந்தியா நிறுவனத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் அவர் ஆபீஸ் பாயாக சேர்ந்தேன் ஒரு ஆபீஸ் பாயே எனக்கு ஈபி ஆகினார் எங்கள் முதலாளி எந்த என்ன எங்கேயாவது நடக்குமா அது நான் வந்து பெருசாக படிக்கலை பெரிய அழகு கிடையாது இந்த கம்பெனியில் வந்து என்னை சேர்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க முத முதல்ல இந்த கம்பெனியில் எப்படி போக என்ன சேர்ப்பாங்கன்ட்டு எங்கள் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப ரொம்ப கீழே உள்ள இடத்துலேருந்து மேலே வந்து வருங்கனால என்னை முதல்ல பார்த்தாரு ஒரு மனிதனை பார்த்தவனக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன் கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அப்ப வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதா இல்லையப்பா அவ்வளவு பெரிய கப்பல் வேலை செஞ்சும் சார் என்ன நேர்ல பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்க பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலவாக இருக்கு இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நான் சத்தியமாக சத்தியமா இல்லை அப்ப சார் என்ன சொன்னாங்க தெரியுமா பஸ்ட் ஏய் நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா இதை இது எவ்வளவு பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா ஹைட்டா இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி நீ அதன் நினைச்சுக்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்டே ஊக்குவிச்சு நான் ஆபீஸ் பாயா இருக்கும்போது எந்த சேர உட்கார வச்சாங்க என்னைக்குமே விசுவாசமா இருப்பேன் அது வந்து இப்ப என் ஒய்ஃப் எனக்கு மூணு குழந்தைங்க இருக்கு என் ஒய்ஃப் என் மூணு குழந்தைங்க வேணுமா ராஜேந்திரராஜன் சார் வேணுமா நான் அவர்தான் வேணும்னு சொல்வேன் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவரு எனக்கு கல்யாணம் நடந்தது இருந்து எனக்கு எல்லாமே அவர் தான் இதுக்கு மேல கிடைக்க போறது அவர் அதனால அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறது நான் தெளிவா இருந்தேன் ஆனா அதே நேரத்துல ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம அதை சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லுறேன் யாரும் தவற நினைக்க வேண்டாம் இதுல சம்மந்தப்பட்டோம் ஏன்னா இங்க நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால ஆனா சில நேரத்துல சில இடத்துல வெளிப்படுத்த முடியாது அது தூபடி மாஸ்டரா இருந்தாலும் எடிட்டரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்தீங்கிறத சொல்லிடுறேன் இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் ஆகிடுச்சு சாம்சியஸ் அவருக்கு ஏற்கனவே செட் ஆகலாம் அவர் விளையிட்டார் படத்துல இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அந்த பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையே சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்கு சுன்னா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும் அதுல வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா பாட்டரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போ வந்து நாங்க வந்து மலையாளத்துல ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டீன் எடுத்து மியூசிக் டேரக்டர் அனுப்பினா அப்ப நானும் இருந்தா டைரக்டர் இருந்தாரு கோ டைரக்டர் காமராஜன் ஒருத்தர் இருந்தாரு அவர் தான் இது உடைய மூலகர்த்தா அந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒண்ணு பண்ணலாம் அந்த ட்யூனை உள்வாங்கி ஆனால் அவ காப்பி அடிக்கலாம் அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும் எழுதும் போது டேரக்டர் வந்து டேரக்டர் பந்துடனே அவர் பந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டேரக்டருக்கே தெரியும் எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்ன அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதுனேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டை எழுதி முடிச்சு நான் எப்போதுமே வரைக்கும் என்கிட்ட இருக்கு எல்லா பாட்டையும் நான் எழுதி தான் மாட்டேன் இயக்குநர்கள் ஏதாவது போகும் அப்படி உருவாச்சு அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்துல ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டேரக்டருக்கு எனக்கு எங்க வந்து ரொம்ப எல்லாத்துலையுமே கனெக்டா கொடுப்பாங்க அதாவது படத்துக்குள்ள எவ்வளவு நாள் செலவு பண்ண வேஸ்ட் செலவு பண்ண கூடாங்க கவனமா இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாயில துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சார் இது கன்வே பண்ணேன் அதுல வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணிட்டாரு நான் பாட்டுல வந்து ஜெகன் பேர போட மாட்டேன்ட்டு எங்க சார் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே போடுங்க சார் சின்ன பையன் அவர் வளர்ந்துட்டு போட்டு சார் சொன்னாங்க ஆனா அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லல நீங்க எனக்கு தெரியல நான் முதல்ல சொன்னா நீங்க எல்லாம் எனக்கு எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா நான் எதுக்கு சொல்லல அப்படின்னா நான் அந்த பிரச்சனையை பண்ணா அவர் டிஐக்கு வர மாட்டாரு

ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அதாவது தரணியது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான்னு ஐயா வைவுண்ட் சொல்லுவாரு அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்க எல்லாம் இருந்ததுக்கு ரொம்ப நன்றி என்னால யாரும் மனவர்த்தப்பட்டான் நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்கிறேன் நன்றி